Everyone, welcome back to another vlog. So guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் இல்லை, நானும் ரொம்பவே நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி மணி இன்றைக்கி வந்து என்னன்னாக்கா குளறுதுங்க போட்டு நம்மளை போட்டு கிண்டி கிடங்கு எடுத்துட்டாங்க. இன்றைக்கி என்ன அப்படின்னாக்கா, நாளைக்கு சாப்பிட போகிறாங்க இல்லையா, அதனால் வந்து கத்தாரில் இருந்து சிக்கனு அதுக்கப்புறம் மீன் இதுக்கெல்லாம் வந்து வாங்கிட்டு எடுத்துக்கிட்டு போவாங்க. அது ஒரு வழக்கம். இப்போ மணி வந்து ரெண்டு மணி. இப்போ நான் எங்கே வந்திருக்கேன் அப்படின்னாக்கா, நம்ம வெஜிடபிள் மார்க்கெட்டுக்கு இந்த பாக்ஸ் வாங்குறதுக்கு வந்திருக்கேன். அப்போ ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸில் நீங்கள் ஒரு பாக்ஸ் பார்த்தீங்கல்ல, அந்த பாக்ஸு வாங்குறதுக்கு படாத பாடுபட்டு அங்கே தெரிஞ்சு இங்கே தெரிஞ்சு மூஞ்சி மாதிரிலாம் பார்த்தீங்கன்னாக்கா இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள் மூஞ்சி. நான் கண்ணாடியை கழட்டிட்டு பார்க்குறேன். ஏய், கண்ணு கண்ணு கருப்பாக இருக்குது. இப்போ நான் எங்கே வந்திருக்கேனாக்கா, இந்த இந்த மாதிரி பெட்டி எடுக்கிறதுக்கு வந்திருக்கேன். இந்த மாதிரி பெட்டி வாங்கிட்டு வர சொன்னாங்க வீட்டில். இந்த மாதிரியா இருந்தாலும் சரி, அதை விட கொஞ்சம் பெருசாக இருந்தாலும் சரி, ஏதாவது இருந்தால் தான் வாங்கிட்டு வாங்க. மாமா அஸ்ஸலாமு அலைக்கும், كيف حالك؟
السلام. الحمد لله على طول كيف حالك؟
شلونك؟ شو اخبارك؟
طيب طيب الحمد
اه free paid advertisement, free promotion, हाँ free promotion your shop.
لله. ايوه हाँ
हाँ आपका दुकान है ये, आदमी लोग को देखा था ना, बहुत आदमी इधर आके सामान लेके जाता है आता है, इसलिए मैं वीडियो करता हूँ।
ايوه ايوه ठीक है। सब दोस्त को बोल दो, बोलो इधर डिस्काउंट है, इधर कमती है, गुड प्राइस है, पूरा बोल दो, पूरा फ्रूट बेचते हुआ है, पूरा कमती कमती है।
हाँ हाँ अच्छा है। हम्म हम्म अच्छा है। अभी मामू मेरे को ये ऐसा वाला कार्टून चाहिए मामू, महंगा
अच्छा ऐसे वाला तो कार्टून नहीं है, जब भी होगा देखो, काली अभी नहीं है।
खाली नहीं है वो डब्बा में बॉक्स वो
मुमकिन देखो उधर मिलेगा, देखो
मिलेगा கைஸ், இங்கேயும் இல்லையாங்க. அந்த அவங்க அவர் எடுக்கிறாரு.
उधर सामान है, नजर रहने दो। ये चलेगा मामू, ये ये चलेगा, ये देख, ये चलेगा,
हाँ मुश्किल नहीं है, चलेगा। वो नहीं है, नीचे का
पीछे का सामान है,
सामान है,
एक चाहिए।
एक चलेगा।
एक चलेगा, मुश्किल नहीं है, और एक है तो मुश्किल नहीं है।
हाँ नहीं मुश्किल नहीं, हम लोग को भी काम में मनते हैं।
हाँ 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 கைஸ், இப்போ நமக்கு வந்து ஒரு பாக்ஸ் வந்து கிடச்சிருக்குது.
तो एक दिया लेके
இதை எடுத்துக்கிட்டு இப்போ போகணும். இப்போ இதில் என்னன்னாக்கா, அதில் உள்ள குப்பையெல்லாம் எடுத்து போடணும்.
क्या डालेगा?
ஆ கச்சா மேடம்
फ्रूट डालेंगे,
नहीं, क्या डालेगा इसमें?
क्या सामान डालेंगे?
मालूम नहीं है, मामा का चाहिए, मामा बस। हम्म मामा कल जा रहा है, सफर जा रहा है, अंदर कोई रखे लेके जाता है, है तो मुश्किल नहीं है।
हाँ मुल्क में नहीं इधर। हाँ फ्रूट डालेगा, फ्रूट डालेगा, ये अच्छा है।
वो रहने तो अच्छा रहता है।
अगर नहीं हो तो फेंक दो, अगर हो तो दो,
अच्छा, और दूसरा नहीं, दूसरा मैं उधर के जा देखा देखे कि मैं जाता है।
नहीं उधर देखो, उधर देखो,
ऐसे இப்போ நம்ம வந்து இது ஒன்று எடுத்தாச்சு.
ए बड़ा वाला चला कैसे?
ஆனால் ऐसा वाला बंद करने वाला मनता है.
हाँ।
நான் கேட்டது இந்த மாதிரி வந்து மூடினது எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டேன். கொடுத்துருக்காரு, பார்ப்போம். கிடைக்கிறது ரொம்ப ரேருங்க. ஏன்னா எடுத்து எடுத்து குப்பையில் போட்டுருவாங்க. இங்கே இருந்துச்சுனாக்கா உங்களுக்கு வந்து இதுலேயே இருந்துக்கிட்டே இருக்கு இல்லையா, இடத்த மறைச்சிக்கிட்டே கிடக்கும். ஸோ அதனால் அவங்க எடுத்து எடுத்து அப்பப்போ க்ளியர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அது அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. என்ன செய்கிறது கைஸ்? எச்ஆரும் இல்லைங்க உடம்புல, எச்ஆரும் இல்லை.
இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறோம். என்ன செய் ஐயா. இந்த இருக்க பாருங்க, இந்த பெட்டியை வாங்குறதுக்கு கிட்டத்தட்ட பத்து கடைக்கு போயாச்சு கேஸ். இந்த பெட்டியை வாங்குறதுக்கு நான் பத்து கடைக்கு போயிருக்கேன். இப்போ இந்த அந்த மாதிரி இதுகளில் போயிட்டு பார்க்கணும், எதுவும் பாக்ஸ் எதுவும் கிடக்கா அப்படின்னு. இருந்துச்சு அப்படின்னாக்கா லக்கு எடுத்துகிட்டு அப்படியே ஓடிடலாம். வருஷா வருஷம் எனக்கு இது ஒரு வேலைங்க. அடைச்சி போட்டிருக்காங்க, அங்கே தான் லாக் பண்ணியிருக்காங்க போல். சில இது லாக் இருக்கிற மாதிரி இருக்கு, ஆனால் லாக் இருக்காது. பிடிச்சி இழுத்தோம்னா வரும் லாக்கு. லாக்கு பெட்டி கிடக்குது. சரி, அந்த இதில் போய் பார்ப்போமே. அங்கே அங்கேயாவது இருக்கான்னு பார்ப்போம். அங்கே அந்த கொலிக்கு தான் போட்டிருக்கானுங்க, அதில் ஏதாவது கிடக்கான்னு பார்ப்போம். மொட்டை வெயில் கைஸ், மொட்டை வெயிலுங்க பாருங்கள், சூரியன் சுட்டு எரிக்குது பாருங்க. இதுக்குள்ள வந்துக்கிட்டு நம்மளை வந்து காஞ்ச கருவாடு மாதிரியா. हाँ रे यार, इधर बहुत है यार, लेकिन बड़ा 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 कार्टून है यार, क्या करेगा यार, अभी उधर कुछ भी नहीं है यार. அங்கே தான் பார்க்கணும்னு நினைக்கிறேன். அதில் ஏதாவது எடுத்துகிட்டு போவோம். ஒரு மூணு பாக்ஸ் எடுத்துகிட்டு போவோம். அவுக்கர் அவுக்க அவரு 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 உங்கள் ஊரில் இதுக்கு என்ன பேர் சொல்லுவீங்களோ எனக்கு தெரியாது. எங்கள் ஊரில் கை தவறு தான் சொல்லுவோம் ராமேஸ்வரத்தில். இந்த பாக்ஸ் ஓகே, பட் இதுக்கு மூடியை காணோம். ஏதோ ஒரு பாக்ஸ் ஒன்று எடுத்துக்கிடுவோம். இதுக்கு மூடிக்கின்னு தான் எங்கேயாவது கிடக்கும் பார்ப்போம். ம் இந்த இருக்குது, இது இது ஒன்று, இது ஒன்று. இதுக்கு இது மூட முடியுமா? இல்லை, இதுக்கு மூட முடியாது. இதுக்கு வேறு என்ன இருக்கு? ஓகே, கேரட்டுக்குள்ள பாக்ஸ் இருக்குங்க. இதை தூக்கி போட்டு இதையும் இதையும் எடுத்துகிட்டு போவோம். ரெண்டில் எது வேணுமோ அவங்க எடுத்துக்கிறட்டும். ஓகே, இதெல்லாம் பனானா கூட. கைஸ், இப்போ மணி வந்து கரெக்டாக அஞ்சு மணி ஆகிறதுக்கு இன்னும் ஒரு பதினோரு நிமிஷம் இருக்குது. இப்போ நான் வந்து எங்கே போகிறேன் அப்படின்னாக்கா தவறுமால் போகிறாங்க. எதுக்கு தவறுமால் அப்படின்னா பணம் அனுப்புறதுக்கு போகிறேன். இப்போது அந்த பெட்டி இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்தேன் இல்லையா, அந்த பெட்டியெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டு வீட்டில் கொண்டு போயிட்டு கொடுத்தேன். கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அதெல்லாம் அரேஞ்ச் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் நம்ம தம்பி வசீகரன் வந்திருந்தாப்புல, நம்ம ரா மீடியாவில் இருந்து வசீகரன் தம்பி வந்திருந்தாப்புல. அவ்வளோ நேரம் பேசிக்கிட்டு இருந்துட்டு நல்லா ஜாலியாக செம்மையாக போய்கிட்டு இருந்துச்சு. அப்படியே நமக்கு வேலை வரவன், சரி தம்பி நீங்கள் போயிட்டு வாங்க, இன்ஷால்லா இன்னொரு நாள் பார்ப்போம், சரி என்ன நான் வந்து டைம் இருக்கும்போது இன்னொரு நாள் வருவோம் சந்திப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போனாப்புல. சரி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் வந்து தவர்மாலில் போயிட்டு இந்த காசு அனுப்ப வேண்டியது இருக்குது. அது போக டேட்ஸ் வேற பறிக்க சொல்லியிருக்காங்க இன்னைக்கு. அதெல்லாம் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். இந்த டேட்ஸ் பறிக்கிறது, டேட்ஸு யாருக்காக வேண்டி வச்சுருக்காங்க, இது எல்லாமே நான் உங்களுக்கு சொல்கிறேன் போக போக. இப்போ நம்ம வந்து தவர்மாலுக்கு போயிட்டு வருவோம் சரியா? தண்ணி தாகமாக இருக்குது. ஐயோ வெயில் டைம் வந்தாலே எல்லாம் என்ன சொல்கிறது, ரொம்ப ஒரு கடுமையான சூடு நம்ம சுமந்துக்கிட்டு இருக்கிறோம்னா, அதனால் வந்து தாகம் வந்து எடுத்துக்கிட்டே இருக்கேன். அதனால் வந்து நம்ம தண்ணி குடிச்சிக்கிட்டே இருக்கணும். கைஸ், இப்போ நான் வந்து டேட்ஸு வந்து பறிக்கிறேங்க. ஆல்ரெடி இந்த மரத்தில் வந்து பறிச்சாச்சு டேட்ஸு. இப்போ நான் வந்து எந்த மரத்தில் போய் பறிக்க போகிறேன் அப்படின்னாக்கா பேக் கேமரா போட்டு அப்படியே காட்டுறேன் பாருங்க. இந்த பாருங்கள், ஏணிப்படியை கொண்டு வந்து போட்டிருக்கேன்னா ஆல்ரெடி ஒரு கவரில் நிறச்சிருக்கிறேன். ஆனால் அந்த கவர் பிஞ்சிடுச்சு. பாருங்க, உலக இருக்குதா? இப்போ நான் அது மேலே ஏறி மேலே போகணும். ஏணிப்படியில் ஏறி ஓ வா. இப்போ என்னிட்ட வந்து எந்தெந்த பழத்தை பறிக்க சொல்லியிருக்காங்க அப்படின்னாக்கா, ஃபுல்லாக மஞ்சளாக இருக்குது பாருங்கள். இந்த இந்த பழம் இது இந்த பச்சையாக இருக்கிறத வந்து பறிக்கக்கூடாதாமா. இந்த ஃபுல்லாக மஞ்சளாக இருக்குல்ல, இதான் பறிக்கணுமாமா. இப்போ நம்ம மேலே வந்தாச்சு. கவரை வந்து எதுலையாவது ஒரு இதில் குழி போட்டுக்கிறோம். எப்படி கட் பண்ணணும்னா இந்த இருக்கு பாருங்கள், இப்படி எடுத்துக்கிட்டு இதை வந்து இப்படி இப்படி கட் பண்ணிடணும். வா, இதெல்லாம் வந்து இந்த பழம் வந்து துருக்கிக்கு போகுது கைஸ். துருக்கிக்கு நிற்கிறதுக்கு வசதி இல்லைங்க இதில். கவனம் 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 கவனம்.
அட ஒரு இதுலேயே ரெண்டு. இந்த இந்த இருக்குது தெரியுமா, இது வந்து நல்லா இனிக்கும். இதில் தான் வந்து அவங்களுக்கு நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். சரியா? இதை தான் நான் வந்து கட் பண்ணுறேன். பார்த்து பார்த்து கட் பண்ணணும் கைஸ். பாய்க்கும் வேணுமாம்மா. பாய் ரெண்டு வருஷம் இருந்துட்டு போகிறாப்புல ஊருக்கு இன்ஷா அல்லாஹ். அவரும் நல்லது போல சாப்பிட்டுட்டு தெம்பா போனால் தானே அவருக்கும் மரியாதை இருக்குது வீட்டில்.
வேற ஏதாவது சொல்ல வந்த மாதிரி இருந்துச்சு. வேற ஏதாவது சொல்ல வந்த மாதிரி இருந்துச்சு.
இல்லை பாய், நம்ம என்னத்த சொல்ல போகிறோம்,
நல்லது யாரும் தெரிஞ்ச
நமக்கெல்லாம் ஒன்றும் தெரியும், நம்மெல்லாம் ஒன்றும் அறியாத பிள்ளை பாய்.
தெரியாத காய்ங்கனே அப்படி எல்லாத்தையும் கண்ணாம வெட்டிக்கிட்டு இருக்கீங்க.
இதெல்லாம் எல்லாமே மஞ்சளாக ப வச்சிருக்குல, பாதி வந்து பாபாவுக்கு வைக்கணுமாம்மா. எல்லாத்தையும் வெட்டிடாத, பாதி பாதி பாபாவுக்கு வை. இப்போ நாளைக்கு நான் ஊருக்கு போகிறதுக்கு எனக்கு வை அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
மரத்தில் இல்லை இல்லை
அடுத்த மரத்தை அடுத்த குப்பை நம்ம பறிக்கிறதோட அவங்க எதுவுமே கேட்கக்கூடாது கைஸ்.
மரத்தில் இல்லை இல்லை வீடு எடுக்கிறீங்களாங்க?
ம்
யாரும் பேசிட்டு இருக்காங்க.
கைஸ், இப்போ நம்ம பறிச்சுட்டு வந்த பழம் இருக்குது இல்லையா, அது வந்து இது வந்து அரபியில் வந்து ரத்தாப் அப்படின்னு சொல்லுவாங்க. ரத்தாப் அப்படின்னாக்கா அரைப்பழம் அரை காய்க்கு ரத்தாப். சரிங்களா? அதை வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோமா? உண்மையிலே இந்த பழம் வந்து ரொம்ப இனிப்பாக இருக்கும், சூப்பராக இருக்கும். அடா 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 அடா. ம் போங்க, தேனில் முக்கி சாப்பிட்டா அப்படியே இருக்கும், இந்த மாதிரி இது. ஆஹா, ஓஹோ. ம் கேஸ், இப்போ நான் வந்து எங்கே வந்துட்டு போகிறேன் அப்படின்னாக்கா, நம்ம இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நியூ ரய்யான் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரோட்டுக்கு பேர் வந்து சாரா சாஃபி அப்படின்னு சொல்லுவாங்க. மைதரு ரய்யானு மிக்சிங்கில் இருக்கு. அப்படியே நமக்கு பின்னாடி போனோம் அப்படின்னாக்கா எங்கே போகுது இந்த ரோடு? நம்ம மைதரில் உள்ள சவுதியா மார்க்கெட்டுக்கு போகும். சரிங்களா? இப்போ இதில் வந்து என்ன அப்படின்னாக்கா, ஊரில் இருந்து பாம்பேலேருந்து யாரும் வந்திருக்காங்க போல். ஸோ அவங்கள்ட்ட வந்து கொஞ்சம் ஜாமான் வந்து நம்ம, அதாவது இப்போ எங்கள் முதலாளிமா இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து ஸோ பாம்பேலேருந்து ஜாமான் வாங்கிட்டு வருவாங்க இல்லையா, அவங்க அந்த கடை ஓனர் இருக்கார் பாருங்கள், அவங்க வந்து இவங்களுக்கு கஸ்டமர் இல்லையா, ஸோ அவங்க வந்து கொஞ்சம் திங்ஸ் இதெல்லாம் கொடுத்து விட்ருக்காங்க. அது இந்த சாக்லேட்டு, அதுக்கப்புறம் நம்ம இந்தியாவில் உள்ள ஃபுட்டுகள், நம்ம அந்த பேர் என்ன மில்க் மேடு, அதாவது பால்கோவா, ஸ்வீட்டு, இந்த மாதிரி இதுகள்லாம் கொடுத்து விட்ருக்காங்க அவங்கள்ட்ட. ஸோ அவங்க வந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க. வாங்கிட்டு வரவன் இப்போ என்கிட்ட சொன்னாங்க, இந்த மாதிரி வந்து லொக்கேஷன் அனுப்பி விடுவார், அந்த லொக்கேஷனில் போயிட்டு வாங்கிட்டு வா செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ என்னை அனுப்பி விட்டாங்க. இப்போ நம்ம பாம்பேயில் உள்ள முகமது அலி பாய்க்கு வந்து மெசேஜ் பண்ணி விட்ருவோம். முகமது அலி பாய் நான் வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ணி விட்ருவோம். அப்போ அவர் வந்து அவருக்கும் தெரிஞ்சுக்கிறோம். எங்கே இருக்கீங்க அலி பாய்? நியாமத் பாய். अस्सलाम वालेकुम जी, मैं सामान ले लिया, अभी जा रहा है, घर पे जा रहा है। ஓகே ஜி, बहुत शुक्रिया। இப்படி தாங்க நம்ம வந்து வேலையை வந்து கரெக்டான முறையில் வந்து செஞ்சிடணும். அவர் லொக்கேஷன் அனுப்பிவிட்டார். அனுப்பிவிட்டோன்னே அந்த வீட்டுக்கிட்ட வந்தேன். வீட்டுக்கு வந்தோடனே அந்த ஜாமானை வாங்கிட்டு அப்படியே போய்கிட்டு இருக்கிறேன். என்ன ஒரு நல்ல மனசுன்னு பார்த்தீங்களா? அதுதான் நம்ம இந்தியன்ஸ்ன்னு சொன்னாலே அப்படித்தாங்க. தனி ஒரு இது இருக்குதுல்ல. சரி, அப்படியே நம்ம வீட்டை நோக்கி படையெடுத்து போவோம். இது வந்து மைதரில் உள்ள சிக்னல். இதில் இருந்து அப்படியே நேராக போனோம்னா மைதரு. நான் சாரி, நான் திருப்பி மாற்றி சொல்லிட்டேன் பாருங்க. ரையானும் மைதரையும் கலந்து இல்லை. நான் நிற்கிறது இப்போ வந்து நியூ ரையானில் நிற்கிறேன். சரிங்களா? இதில் வந்து நம்ம லெஃப்ட் எடுத்து போனோம் அப்படின்னாக்கா ஓல்டு ரையானு, நேராக போனோம் அப்படின்னாக்கா மைதரு. இதில் ரைட்டு எடுத்து போனோம்னாக்கா ரையானு வித்து மைதரு மிக்சிங்கில் இருக்குது. சரிங்களா? இப்போ நம்ம வந்து அப்படி இருக்குது. நான் இந்த இது தெரியாமல் நான் அந்த பக்கத்தில் சுற்றி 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 வர்றேங்க. ம் சரி, இப்போ ரூட்டு தெரிஞ்சிருச்சுல. இனி ஒரு வீட்டுக்கு இதிலேருந்து நேராக போனோம்னா ஒரு வீடு இருக்குது. அந்த வீட்டுக்கு ஜாமான் கொடுக்க எப்பயும் வருவேன். ஸோ அப்போ போது நான் இந்த நேரம் நிற்கிது பாருங்கள். இதில் இந்த சிக்னலை நான் யூட்டர்ன் எடுத்து போவேன். இப்போ நம்ம வர்றதா இருந்தாக்கா நம்ம கரெக்டாக ஓல்ட் ரயானில் கட் பண்ணி அப்படியே நேராக வந்தோம்னாக்கா ரீட்டைல் மார்க்கெட்டு இது. அந்த ரீட்டைல் மார்க்கெட்லேருந்து நேராக வந்தோம்னா அந்த சிக்னல் கிடைக்கும். இந்த சிக்னலில் அப்படியே லெஃப்ட் எடுத்து போயிட வேண்டியதுதான். ஏன் இதில் லெஃப்ட் எடுத்து போகிறேன் அப்படின்னாக்கா, இதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு சிக்னல் இருந்துச்சு. அந்த சிக்னல் இப்போ க்ளோஸ் பண்ணி வேலை நடந்துக்கிட்டு இருக்குது கைஸ். ஸோ அதனால சரிங்களா. ஓகே, எனிவே நல்லபடியாக வந்தாச்சு, வாங்கியாச்சு. இப்போ நம்ம வந்து வீட்டுக்கும் போவோம். வீட்டுக்கு போயிட்டு ஜாமானை கொடுத்துட்டு இது பண்ணுவோம். காலையில் நாலரைக்கு வண்டி எடுத்து நிப்பாட்ட சொல்லியிருக்காங்க. நாலே முக்காலுக்கு நான் போகணும். ஸோ அதனால் வந்து நீ என்ன பண்ண, நாலரைக்கு வண்டி எடுத்து நிப்பாட்டு, நிப்பாட்டிட்டு ஜாமான் இது எல்லாத்தையும் ஏற்று ஏற்றிட்டு கரெக்டாக நம்ம வந்து நாலே முக்காலுக்கு கிளம்பிடுவோம் செய்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேம்மா, no problem, I am always ready அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். பட் இன்றைக்கி வந்து வீடியோ எல்லாத்தையுமே நேரத்தோடு எடிட் பண்ணி எக்ஸ்போர்ட்டிங் போட்டு அதுக்கப்புறம் அப்லோடிங் பண்ணிவிட்டு அப்புறம் தூங்கிட வேண்டியதை. கரெக்டாக நாளைக்கு நாலரைக்கு எந்திரிக்கணும். நாலரைக்கு எந்திரிச்சு வண்டியெல்லாம் எடுத்துக்கிட்டு அப்படியே போகணும். நைட்டு நம்ம அந்த புது லேண்ட் க்ரோஸரை வந்து கழுவி வச்சிடணும். ஏன்னா நாளைக்கு நம்மளால் கழுவ முடியாது. போயிட்டு வந்தோடனே கொஞ்சம் தூங்க சொல்லும். அதனால் இனி என்ன, முதலாளியம்மா இங்கே இருந்தாங்கன்னா வேலை, அவங்க இல்லை அப்படின்னாக்கா வேலை கிடையாது கைஸ். இருந்தாலும் நம்ம முதலாளி ஏதாவது அப்பப்போ ஏதாவது ஒரு வேலை கொடுப்பாரு. அந்த டயத்தில் நம்ம பார்த்துக்க வேண்டியது தான். இதுதான் நம்ம வந்து நியூ ரயான், சரிங்களா. Retail market, retail hyper market சும்மா அப்படியே ஜல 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 ஜலான்னு இருக்குதுங்க. ஆமாம், ஜாமான் வாங்குறதுக்கு லேண்ட் க்ரூசரு, குப்பஸ் வாங்குறதுக்கு லேண்ட் க்ரூசரு, காய்கறி வாங்கிட்டு வர்றதுக்கு லேண்ட் க்ரூசரு. காய்கறினா நம்ம இந்த வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற சின்ன சின்ன மார்க்கெட் இருக்குது இல்லையா, அந்த மார்க்கெட்டுகளில் போய் வாங்கிட்டு வர்றதுக்கு இந்த மாதிரி லேண்ட் க்ரூசரில் போயிட்டு வர்றது வர்றது அவங்க வழக்கம் வழக்கமாக வச்சுருக்காங்க. அதனால் வந்து நம்ம லேண்ட் க்ரூசர் எடுத்துகிட்டு போவோம். அது போக இது என்னது, நம்ம இங்கே வண்டிக்கெலாம் அவ்வளவு பெரிய மதிப்புலாம் கிடையாது கைஸ். மதிப்பான வண்டி எது அப்படின்னாக்கா ரோல்ஸ் ராய்ஸு, பென்ட்லி, லேம்பர்கனி, அதுக்கப்புறம் வேறு என்ன வண்டி மதிக்கிறாங்க, அவ்வளோதான். சூப்பர்பானு அந்த ஜிஎம்சி அது இதெல்லாம் வந்து அந்த அளவுக்கு கூட கிடையாது. அப்புறம் ஃபெராரி ஃபெராரி இதுகள்லாம் கொஞ்சம் மதிப்பு இருக்குது இங்கே. இந்த மாதிரி இதுகள்லாம் இருக்குது கைஸ். சரி, மாஷா அல்லாஹ், அங்கே வந்து பள்ளியை பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குதுன்னு. இது பகலில் பார்த்தோம்னா இன்னும் வேறு லெவலில் இருக்கும். நைட்டில் வந்து கரெக்டாக அந்த மணாரா இருக்குது பாருங்கள், அதுக்கிட்ட மட்டும் வந்து லைட்டு போட்டு வச்சு வச்சுருப்பாங்க. இதான் வந்து ஓல்டு ரயானு. அப்படியே நம்ம லெஃப்ட்டை எடுத்துகிட்டு அப்படியே வீட்டுக்கு ஓடிடலாம். நேரம் நான் வாங்கிட்டு வீட்டுக்கு போகிறது, ஆனால் லேட் ஆயிடுச்சு. சரி, ஓகே கைஸ், அப்படியே வீட்டுக்கு போவோம். மறக்காமல் நம்ம சைது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்ன ப்ரோ அதுக்குள்ளே கட் பண்ணுறீங்க வீடியோ, விலாக முடிக்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அவ்வளோதான், இதுக்கு மேலே வேலை வராது. அப்படியே வந்தாலும் சின்ன சின்ன வேலைகள் தான் வரும்.
நம்ம இஸ்மாயில் ப்ரோவும் காமில் ப்ரோவும் வரேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க அல்சாத்தில் இருக்காங்களாமா. சரி பார்ப்போம் என்னென்னு. இன்ஷா அல்லாஹ் இன்னொரு விலாகில் சந்திப்போம். Bye bye, good night, thank you for வாட்சிங்.